அந்த தாமரை தடாகத்தில எங்க அம்மா தத்தளித்து இருக்கின்ற வேலையில எங்க அம்மா எப்படி கத்தினுக்கிறாங்க? அவ கூவா கூவா என்றல்லவோ குழந்தை கூவல் கேட்குதம்மா. கூவா கூவா என்றல்லவோ குழந்தை கூவல் கேட்குதம்மா. அப்படி அந்த வைகை ஆற்றங்கரையில கூவா கூவா என்ற சத்தத்தோட ஒரு குழந்தையோட அழுகுரலாகப்பட்டது கேட்கிறது. அப்படி கேட்கிற காலத்தில முந்தி முதலத்தனை களைவலித்து வருகின்ற வேலையில அந்த ஏகாலிமார்கள், அந்த ஏழு நல்ல ஏகாலிமார்களும் அந்த அடுக்கெடுத்த வருகையில அருகிய கண்டெடுத்தார். களையெடுத்த வருகையில கண்மணிய கண்டெடுத்தார். அப்படி அடுக்கடுத்து வருகையில அந்த ஏழு ஏகாலிமார்களும் என்ன சொல்றாங்கன்னா, எங்கே குழந்தை அவர்களுக்கு அழுகிற குரல் கேட்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சிங்காரவண்ணா சோதிவண்ணா துறைமுகத்து வேறவண்ணா என்று சொல்லும்படியான ஏழு வண்ணார்களும் அந்த ஏழு ஏகாலிமார்களும் அடுக்கடுத்து வருகிற வேலையில இது ஏதோ காலையில தவறு அழுகிற சத்தம் கேக்குதுப்பா, தவறு சத்தம் கேக்குது, இது குழந்தை சத்தம் கிடையாது, நம்ம போய் தான் பார்ப்போம் அப்படின்னு தானே சொல்லி அந்த ஐந்தாவது ஏகாலிமார் என்று சொல்லும்படியான சோதிவண்ணா என்று சொல்லும்படியான ஏகாலிமார்கள் தானே சென்று பார்த்தார்கள். போய் பார்த்த உடனே அந்த பச்சை குழந்தையாகப்பட்டது ஆயிரம் நிலவு கொண்ட நிலவு கொண்ட தேவி அம்மா தேவி அம்மா. அப்படி ஒரு சூரியனே பிரகாசமா இருக்கும். அந்த 1000 சூரியன் அந்த வெளிச்சம் போல அந்த குழந்தையாகப்பட்டது தக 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 தகன்னு இருக்கிறது. அப்படி இருக்கிற காலத்தில அந்த 7 ஏகாலிமார்களுக்கும் 7 ஆண்டு காலமாகத்தானே குழந்தை பாக்கியம் என்பது கிடையாது. அதனால குழந்தைய பார்த்த உடனே அந்த ஏகாலிமார் என்ன பண்ணார்னா, வாரி அணைத்தார் ஐயா ஆட்டமுள்ள குழந்தையத்தான் அவர் சென்னையா அணைத்தார் ஐயா அணைத்தார் ஐயா அந்த திருச்செந்தூர பாண்டியனார் பாண்டியனார்.
அப்படி அந்த ஒரு காலத்தில அவங்க முதல் முதல்ல கண்டு எடுத்ததுனால இன்னைக்கும் அவங்கதான் தாய் வீடு. முதல் வீடு அவங்க வீடு இதுதான். ஏகாலிமார்களுக்கு தான் மாரியாத்தா முதல் வீடு. அப்படி இருக்கிற காலத்துல இப்ப என்ன செஞ்சாங்கன்னா, குழந்தையாகப்பட்டது வாங்கினாங்க. எல்லாரும் எடுத்துன்னு வராங்க. எடுத்துன்னு வந்த போது இந்த குழந்தை எனக்கு தான் சொந்தம், உனக்கு தான் சொந்தம். அந்த 7 ஏகாலிமார்களுக்குள்ளேயே சண்டையும் சச்சரவும் நடக்குது. நான் தானே பார்த்தேன். இன்னொரு ஏகாலிமார் என்ன சொல்றான், நான் தானே சத்தத்தை முன்னாண்ட சொன்னேன், நான் சொல்லதானே நீ போய் தூக்கின்னு வந்த. ஏய், நான் தானடா 3 நாள் தண்ணியில போய் தூக்கி வந்தேன் அப்படின்னு அந்த 7 ஏகாலிமார்களுக்குள்ளேயும் சண்டையாகப்பட்டது நடக்கிறது. அப்படி நடக்கிற காலத்துல அந்த குட்டி வண்ணா என்று சொல்லும்படியான அந்த ஏகாலிமார் என்ன சொன்னார்னா, நாட்டிலே கிடைத்த பொருள் இந்த நானிலத்திற்கே சொந்தம் என்றார். இந்த மண்ணிலே கிடைத்த பொருள் இந்த நாட்டு மன்னனுக்கே சொந்தம் என்று. நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம நாட்டுல ஒரு பொருள் கிடைச்சிக்குது, அந்த பொருளை எடுத்து போய் நம்ம நாட்டு ராஜா கிட்ட கொடுக்கலாம். அந்த ராஜா நம்மளுக்கு என்ன தக்க சன்மானம் கொடுக்குறாரோ அதை நம்ம வாங்கிக்கின்னு நம்ம வரலாம் அப்படின்னு சின்ன பிள்ளையா இருந்தாலும் அறிவுல அப்புறம் 7 பேரும் ஒத்துக்கின்னு போறாங்க. எங்க போறாங்க? வர்மராஜன் மன்னனிடா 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 அந்த 7 பேரும் 7 பேரும் சென்றார்களா? அப்படி 7 பேரும் சென்ற உடனே அந்த வர்மராஜ மன்னனுக்கும் 7 ஆண்டு காலமாக குழந்தை கிடையாது. வர்மராஜ.